நிரவி பகுதியிலுள்ள வள்ளலார் மடத்தின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வரும் முப்பத்தொன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. காரைக்கால் மாவட்டம் நிரவி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு திருஅருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் வள்ளலார் மடத்தை நிறுவி செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது வள்ளலார் மடம் செயல்பாடற்று இருந்தது. இந்நிலையில் வள்ளலார் மடம் மற்றும் அன்னதான கூடம் புதுப்பொலிவுடன் சீரமைக்கப்பட்டு நாளை காலை ஆறு மணிக்கு கடம் வைத்து அகவல் பாராயணம் தீபாராதனையுடன் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா தொடங்குகிறது. மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ பச்சைகாளியம்மன் ஆலயத்திலிருந்து சிவவாத்தியம் முழங்கிட மங்களவாத்தியத்துடன் வள்ளலாரின் திருவுருவப் படம் முக்கிய வீதிகள் வழியாக வந்து சமரச சன்மார்க்க சங்கம் வந்தடைந்து அகவல் பாராயணம் தீபாராதனை நடைபெறவுள்ளது. முப்பத்தொன்றாம் தேதி காலை ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தீபாராதனை, ஏழு மணிக்கு சமரச சன்மார்க்க சங்க கொடியேற்றப்பட்டு காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஏழு திரை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்று அருட்பிரசாதம் வழங்கப்படவுள்ளது. நிகழ்ச்சி குறித்து விழா குழுவினர் கூறியதாவது: நிரவி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு வள்ளலார் வீதியில் தெய்வத்திரு ஆர் மாரியப்பன் அவர்களால் ஜாதி மத பேதமின்றி சத்திய சன்மார்க்க சங்கம் நிறுவப்பட்டது. இப்போது பல வருடங்களுக்கு பிறகு மறுசீரமைப்பு செய்யப்பட்டு நாகை அருட்ஜோதி அகல்விளக்கு மன்ற தலைவர் அருளாளர் சைவமணி சவுந்தரராஜன் முன்னிலையில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு வள்ளலாரின் அருள் பெற வேண்டும் என விழா குழுவினர் கேட்டுக்கொண்டனர்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.